இன்னைக்கு இருக்கிற அரசியல் களத்துல இரண்டாவது இடத்துக்கு தான் வந்து போட்டி நடந்துகிட்டு இருக்கு. அதிமுக வரக்கூடிய தேர்தலில் அதிமுகவுடைய கூட்டணி முதல் இடத்துக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
ஒன்றுமே செய்யாமல் மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்டால் எப்படி மக்கள் போடுவாங்க? திமுகவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு ஆண்டுக்கு மேலே இருந்து மக்களுக்குன்னே சேவை பண்ணி பல்வேறு திட்டங்கள், குறிப்பாக மாணவர்களை மகளிரை படிக்க வச்சா போதும், படிக்க வச்சாலே போதும், அந்த ஒரு நோக்கம் மட்டுமே வெற்றி பெறும். மகளிருக்கு பணம், அப்புறம் மகளிருக்கு இலவச பஸ்ஸு, அதே மாதிரி நிறையா திட்டங்களை சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அடுக்கிக்கிட்டே இருக்கலாம். எடப்பாடி இருக்கும்போது என்ன செஞ்சார்? ஒன்றுமே செய்யலை. எடப்பாடி மேலே இருக்கிற அந்த நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா கேஸையே சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே வாங்கி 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 மாற்றி மாற்றி வைக்கிறாரு. நாணயமானவர் தானே, கேஸை நடத்துங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. திமுக போட்ட கேஸு, ஆர்எஸ் பாரதி போட்ட கேஸு, அந்த கேஸுக்கு இன்னமும் பண்ணுறாரு நெடுஞ்சாலைத்துறை ஊழல்னு. அந்த ஸ்டேயை வெக்கட் பண்ணுறதுக்கு இதே போல தான் ஜெயலலிதா பண்ணாங்க. இருபது வருஷம் கேஸு நடத்தி இருபத்தி ஓராவது வருஷம்தான் அவங்கள தூக்கி உள்ளே வைக்க முடிஞ்சது. அதே எடப்பாடிக்கு இப்போ நாலு வருஷமாக கேஸு நடக்குது. இன்னும் பத்து வருஷம் நடந்தாலும் ஜெயிலுக்கு போகிறது உறுதி.
சான்ஸே இல்லை, சான்ஸே இல்லை.
ஆ? ஏன் சான்ஸ் இல்லைன்றீங்க?
ஆமாம், ஸ்டாலின் தான்.
ஏன்னா
ஆமாம், அவர் பண்ணுற எதா ஏதாவது ஒரு விஷயம் கரெக்டாக இருக்குது. எடப்பாடி எடப்பாடி ஸ்டார்டிங்கு சிஎம் அவங்க டெத்துக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அவர் பண்ண ஒவ்வொரு விஷயமும் எல்லாமே அவரோட சுயநலத்துக்கு தான், சுயநலத்துக்கு தான் பண்ணுறாரு ஒழிய கட்சி அதை வந்து இப்போ அதை மெயின்டைன் பண்ணணும், அந்த தொண்டருங்களை இது பண்ணணுன்ற இதே அவருக்கு இல்லை. அவருக்கு அவருடைய ரிலேஷனுங்களை வந்து இந்த இதுலேருந்து காப்பாற்றிக்கிறதுக்கும் அது பண்ணுறதுக்கு தான் அவர் பண்ணுறது. கட்சியே வச்சுருக்காரு அவர்.
ம்
இல்லைன்னா அவர் அவரை ஒன்று பண்ணலாம், பேசாமல் ஏடிஎம்கே ரேட்டை கொடுத்துட்டு பிஜேபியில் போய் ஜாயின் பண்ணிடலாம். ஆமாம், எடப்பாடி
யார் எடப்பாடியா? ஏன்னா அம்மா வளர்த்த கட்சி, க எம்ஜிஆர் உருவாக்குன கட்சி.
அந்த நினப்பு இப்போ எல்லாருக்கும் இருக்குது, தொண்டர்களுக்கு. அவருக்கு இல்லையே, அவருக்கு சுத்தமாக இல்லை.
ம் ம் ம்
அவருக்கு வந்து மெயின் வந்து நான் அந்த போஸ்டிங்கு அந்த இது இதெல்லாம் தான் பார்த்துட்ருக்காரு.
ம்
அதுதான் வேறு அவருக்கு வந்து கட்சின்ற இதே இல்லை.
ம் ம்
அவர் வந்து சு சுத்தமாக சுயநலமாக தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காரு. வேறு இதே இல்லை அவருக்கு. எந்த இதுலேயே சொல்கிறதாவது ஏதாவது உருப்படியாக சொல்கிறாருன்னா அதுவும் இல்லை. ஸ்டாலினுக்கு கையாடுது, எனக்கு கையாடலை, அவருக்கு ஆடுது, இதெல்லாம் வந்து ஒரு தலைவர் பேசுகிற இது இல்லை.
ம்
அதுவும் முன்னாள் சிஎம் அவர்.
ம் ம்
அதான் அவர் பேச்சும் சரியில்லை. அது ரெண்டாவது அதான் கட்சி நடத்துகிற இது சரியில்லை. சு சுத்தமாக அவர் பிஜேபி சரணடைஞ்சிட்டார்.
அவர் எப்படி சொல்லுவார்? அது எப்படி வரும்? அது வர்றது சாத்தியமே இல்லை.
ஏன் வராதுன்னு அதிமுக?
ஏன் வராதுன்னா வராது. அவர் தான் தனிச்சு அவர் செயல்படுறாருல, அது எப்படி வரும்? ஆமாம்,
அப்புறம் எப்படி செயல்படணும்னு நினைக்கிறீங்க?
அவங்க கூட இருந்தவங்களாம் விட்டார்ல அவர், அவங்க கூட இருந்தவங்களாம் விட்டார்ல, அது எப்படி வரும்?
இப்ப இரண்டாவது இடத்துக்கு தான் போட்டி இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
ஏதாவது இடத்துக்கு கூட அவர் வர முடியாது, ரொம்ப கஷ்டம். ஆமாம் ஆ ஆமாம், திமுக தான் வரும்.
இரண்டாவது இடத்துக்கு கூட வர முடியாது. அப்ப முதலிடம் யாருக்கு தான்? ஏன்னா
ஆமாம், அதான் அதான் பஸ்ஸு ஃப்ரீ கொடுக்குறாங்க, எல்லாத்துக்கும் ஃப்ரீ தராங்க, எல்லாம் நல்லா பண்ணுறாங்கல்ல.
அஞ்சு வருஷம் ஆண்டுட்டாங்க, அது போதும்னு கொஞ்சம் உட்காரலாம்ல.
இது போதும், நல்லா பண்ணுறாங்கல்ல, நல்லா பண்ணுறாங்கல்ல.
ஆ, விஜய் வரட்டும்.
விஜய்னா அது அப்புறம் செகண்டரி, அது இப்போதைக்கு அவர் தானே.
ஆ,
இல்லை வந்து என்ன பண்ண போகிறாங்க? அவர் முதலிடத்துக்கு வந்து மக்களுக்கு என்ன நல்லது செஞ்சிட போகிறாங்க? அவர் ஆட்சியில் நிறைய தவறுகள் நடந்திருக்கு இல்லையா? அதுக்கு அவர் வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரா? எதுவும் அதை திருத்திக்க முயற்சி பண்ணுவாரா? அதெல்லாம் அந்த கேள்விக்கெல்லாம் பதில் இருக்குமா? அது அவரோட தனிப்பட்ட இதுவாக இருக்கலாம், ஒரு நம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ விஜய் கூட தான் வராரு, ஸோ அவர் வந்து ஆட்சியை பிடிப்போன்னு சொல்லுவார். இவர் தலைவர் ஸ்டாலின் இருக்கார் திமுகவில், அவர் சொல்கிறாரு. ஸோ ஒருத்தர் ஒருத்தர் வருவாங்க. மக்கள் எப்போ ஜெயிப்பாங்கன்னு தான் பார்க்கணும். இல்லை, அவர் வந்து ஒவ்வொரு கட்சியும் ஒரு ஒரு தலைவர்களும் அவங்கவுங்க கருத்தை வந்து சொல்லுவாங்க. இப்போது இப்போ நான் இப்போ சிஎம்மாக நிற்கிறேன் அப்படின்னா நான் தான் ஜெயிப்பேன்னு சொல்லுவேன். ஸோ அது மாதிரி ஒவ்வொரு தலைவர்களும் சொல்லுவாங்க. மக்கள் தான் முடிவு பண்ணணும். அதனால அவர் சொல்கிறதுல வந்து அவரோட விருப்பத்தை சொல்கிறாரு. எல்லாருமே அதிமுகவுக்கு ஓட்டு போட்டால் சரியாக வருமா? ஒருத்தர் ஒரு ஒரு கட்சிக்கு தானே ஓட்டு போட போகிறாங்க. அதனால அவரோட தனிப்பட்ட கருத்தாக வேணா இருக்கலாம், அவரோட நம் நம்பிக்கை அவரோட நம்பிக்கையாக இருக்கலாம்.
முதல் இடத்துக்கு
ஸோ அவங்க ஆட்சியிலையும் அவங்க நிறைய நிறைய நல்லதும் செஞ்சுருக்காங்க, நிறைய தவறுகளும் செஞ்சுருக்காங்க. அதனால அது வந்து நம்ம உடனே முடிவு பண்ண முடியாது. அந்த கருத்து வந்து அவரோட நம்பிக்கையை வந்து காட்டுது. நான் அப்படி தான் பார்க்குறேன்.
அதனால் அவரெல்லாம் வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. நான் மட்டும் சொல்லலை, மற்றவங்களையும் நீங்கள் கேட்டு பாருங்கள். கிராமப்புறத்தில் ஒரு ஒரு மகளிருக்கும் ஒரு மாதத்துக்கு எழுநூற்றம்பது ரூபா எண்ணூறுரூவா போகுது. நான்லாம் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்தவன். இருந்தாலும் எங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து தீபாவளி, பொங்கல், அமாவாசை இது மாதிரி நேரத்தில் உயர்ந்த குடிக்காரவங்கள்ட்ட சோறு வாங்கிட்டு வந்து தான் சாப்பிட்ணும். இன்றைக்கி அப்படி கிடையாது, யாருமே சோறு வாங்க போகிறதே கிடையாது. அதுக்கப்புறம் படிப்பு. நான் அஞ்சு வயசில் ஒரு இடத்துல போய் மூப்பனாருடைய இடத்துல போய் ஒன்று கடிச்சேன்னு சொல்லிட்டு என்னைய தரக்குறைவாக பேசி திட்டி அடிக்க வந்தாங்க. அதே இடத்த இன்றைக்கி நான் விலை கொடுத்து வாங்கி வீடு கட்டி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். அதுதான் திமுக. ஒவ்வொருத்தனையும் சுயமாக சிந்திக்க வச்சு வீடு கட்ட வைக்கிறது தான் திமுக. சுயமாக சிந்திக்க வச்சு வேலை வாய்ப்பை பெருக்கி கொடுக்கறது தான் திமுக. சுயமாக சிந்திக்க வச்சு வாழ வைக்கிறது தான் திமுக. அதனால் என்னை போல் லட்சக்கணக்கான பேர்
ம்.
வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் வந்து எதுவுமே மாற்ற முடியாது. ஒரு ஒரு ஊருக்கு ஒருத்தர், ஒரு தொகுதிக்கு ஒருத்தர்.
நல்லது தானே?
ஏன் இப்போ ஸ்டாலின் ஸ்டாலின் ஒன்றும் கெட்டது ஒன்றும் பண்ணிட்டு இல்லையே.
அதிமுக நிறைய பண்ணியிருக்கு.
ஸ்டாலின்
ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்காரு? மக்களுக்கு எல்லாமே ஆப்போசிட்டா தான் பண்றாரு, மக்களுக்கு சரியில்லை அப்படின்றாங்க.
மக்களுக்குன்னு இல்லை, மக்களுக்குன்னுறத விட தமிழ்நாட்டுக்கு பிஜேபி கொண்டு வந்த அந்த தமிழ்நாட்டுக்கு அகேன்ஸ்டாக உள்ள எதையுமே வந்து ஸ்டாலின் ஏற்றுக்கலல்ல.
ம், ம்.
மெயின் ரீசன் நீங்கள் வந்து கட்சி அது ரெண்டாவது நம்ம திங்க் பண்ணி தமிழ்நாட்டுக்கு அகேன்ஸ்டாக பிஜேபி கொண்டு வர்றது எதுவுமே ஸ்டாலின் ஏற்றுக்கலல்ல.
ம். ஆ.
இப்போ இவர் எடப்பாடி சிஎம்மாக இருக்கும்போது எத்தனை இதுக்கு வந்து அவர் சைன் பண்ணியிருக்கு, எத்தனை இதுக்கு தமிழ்நாட்டுக்கு அகேன்ஸ்டாக உள்ள இதுக்கு வந்து அவர் சைன் பண்ணியிருந்தார். இந்த எல்லாத்துக்குமே இந்த வக்ப எல்லாத்துக்கும் அந்த சிஏ ரூல்ஸ் அது எல்லாத்துக்குமே அவர் ஒரு ஒப்பீனியனுக்கு யாரும் இல்லை, எல்லாத்துக்குமே மறைமுகமாகவே அந்த லாக்டவுன் டைம்லேயே சில எத்தனை இது சைன் பண்ணியிருக்காரு.
ம், ம்.
ஸ்டாலின் அப்படி இல்லை இல்லை, எதா இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குன்னு இது வரும்போது வந்து அவர் விட்டு கொடுக்காம தானே இருக்கார்.
ம்.
ஒரு த சிஎம்மாக தமிழ்நாட்டுக்குன்னு சிஎம்மாக கரெக்டாக நடக்கிறாரு. எடப்பாடி அந்த மாதிரி இல்லை.
எப்போவுமே எதிர்க்கட்சி இல்லாத மாநிலம் வந்து டேஞ்சரான மாநிலம் தான். எதிர்க்கட்சி இருக்கணும்.
ம்.
ரெ- இரண்டாவது இடத்துக்கு போட்டி நடக்கட்டும், எதிர்க்கட்சி நல்ல எதிர்க்கட்சியாக வரட்டும், கேள்வி கேட்கட்டும், மக்களுக்கு நல்லது செய்யட்டும், நல்லது தானே.
ம். அப்ப ஆளுங்கட்சியா யாரு உட்காருவா?
மக்களை தேர்ந்தெடுப்பாங்கல்ல நல்ல ஆளுங்களா.
இல்ல, நீங்க யாரு உட்காருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதிமுக உட்காரும்னு நினைக்கிறேன்.
அதிமுக.
இரண்டாவது இடத்துக்குலாம் போட்டி கிடையாது, எல்லாருக்குமே போட்டி இருக்கு. முதலிடம் ஆளுங்கட்சி எதிர்கட்சி இது ரெண்டு தானே இருக்கு. அரசியல் நமக்கு அப்படி தானே டிஃபைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஒன்று ஆளுங்கட்சி இல்லை எதிர்கட்சி. ஸோ முதலிடம் ரெண்டாவது இடம், தேர்ட் பிளேஸ் ஃபோர்த் பிளேஸ்க்குலாம் நமக்கு கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு காம்படிஷனில் first prize second prize third prize அப்படி மூணு ஆப்ஷன் இருக்கும். பொலிட்டிக்கலில் அப்படி கிடையாது. ஸோ முதலிடம் ரெண்டாம் இடம். ஸோ அதை தான் அவர் சொல்றாரு. அதனால அது வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ரெண்டாம் இடமுக்கு போட்டி இருக்கு அப்படின்னா அப்போ அவர் ரெண்டாம் இடம் போட்டியிட போறாரா இல்லை முதல் இடத்துக்கு வர போறாரா? அந்த கேள்வி வருது இல்லையா? இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து ரெண்டாவது இடத்துக்கு தான் போட்டி இருக்கும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அதுதானே உங்க கேள்வி.
ஆமா.
ஸோ அப்படி இருக்க சமயத்துல அவர் முதல் இடத்துக்கு அப்போ வர்றதுக்கு தயாரா இல்லையா?
அவர் முதல் இடத்துக்கு நாங்க ஆல்ரெடி வந்துட்டோன்றாரு.
அவர் முதல் இடத்துல இருக்கிறதா சொல்றாரு.
ஆ, எடப்பாடி.
முதல் இடத்துல இருக்கிறதா இருந்தா இப்போ அவரு தானே ஆட்சி பண்ணியிருக்கணும், அவர் தானே நமக்கு சிஎம்மா இருந்திருக்கணும்.
ஆ.
ஸோ அவர் அது மக்கள் அவரை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க இல்லையா? ஒரு சர்டன் பீப்புள் வந்து அவங்கள அவரை ஏற்றுக்கல இல்லையா?
ஆ.
ஸோ நம்ம அப்படியும் பார்க்கணும் இல்லை. இப்போ நானும் ஒரு அரசியல் தலைவருக்கு ஓட்டு போட்டிருப்பேன், என்னோட ஜனநாயக கடமையை நானும் செஞ்சுருப்பேன்.
ஆ. ஆ.
ஸோ அவர் சிஎம்மாக வந்திருக்கலாம், இல்லை சிஎம்மாக வராமல் போயிருக்கலாம், அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? அதனால வந்து நம்ம இது பண்ண முடியாது. மக்கள் சிந்திச்சு வாக்களிக்கணும். ஸோ ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வந்து தெரிஞ்சுக்கணும்.
பேசிக்கே அதுதான், ஓட்டுக்கு காசு வாங்கவே கூடாது. அது ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டாரா அப்படின்னா அதுக்கு பதில் சொல்லணும்.
எப்படி வரும்?
இரண்டாவது இடமே கிடைக்குமான்னு சந்தேகம்தான்.
எப்படி ஆ
இரண்டாவது இடமே யாருக்குமே.
ஆ யாருக்கு? ஆ
ஏன்னு சொல்கிறேன்னா, அவங்க வந்து அந்த ஒரு லட்சம் ஓட்டு ஒரு தொகுதியில் ரெண்டரை லட்சம் ஓட்டு இருக்கும் எம்எல்ஏவுக்கு. எம்எல்ஏவுக்கு ரெண்டரை லட்சம் ஓட்டு இருக்கும். ரெண்டரை லட்சம் ஓட்டில் ஏறத்தாழ ஒருத்தர் வந்து தொண்ணூறாயிரம் ஓட்டு வாங்கி ஒருத்தர் ஏழாயிரம் எட்டாயிரம் வாங்கினான்னா டெபாசிட்டே கிடைக்காது. அந்த அனுபவத்தில் சொல்கிறேன். நான் இது வரைக்கும் பதினஞ்சு எழுபத்தஞ்சி வருஷ தேர்தலாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு அறுபத்தஞ்சி வயசாகுது. இந்த எனாமா வாங்குகிற ஒரு கலாச்சாரத்தை வந்து விட்டுட்டாலே இப்போ எல்லாமே எனாமா கிடைக்கிறனால சொல்கிறேன், நம்ம முன்னுக்கு வந்துடலாம்.
ஓகே
படிப்பு எது கொடுக்கலனாலும் படிப்புங்கிற ஒரு விஷயத்தை எனாமா கொடுக்கும்போது அவன் சிந்திக்க ஆரம்பிக்கிறான். சிந்திக்க ஆரம்பிக்கும்போது ஒருத்தர் கூட போய் நிற்க மாட்டான். அதுவே எங்களுக்கு ஓட்டாயிடும். இது வரைக்கும் ஆறாவது ஏழாவது எட்டாவது தாண்டாத எஸ்சி சமூகம் இன்றைக்கி வந்து பிஏ பிஎல் எம்ஏ எம்எல் படிக்கிறான். அதுக்கு யார் காரணம்? அதைத்தான் பார்ப்பான் ஊரில் இருக்கிறவன். அதே போல் எம்ஜிஆர் ஆட்சிலையும் சரி, ஜெயலலிதா ஆட்சிலையும் சரி, வேலை வாய்ப்புங்கிற அலுவலகத்தையே மூடிட்டாங்க, குறைச்சிட்டாங்க. கலைஞர் ஆட்சியில தான் அந்த வேலை வாய்ப்பு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எட்டாவது படித்தவனுக்கு மீன் குஞ்சு பொறுக்கிற வேலை, அது இதில் வந்து வாட்ச்மேன் வேலை, ஓஏ வேலை, இதெல்லாம் கிடைச்சிது. ஜெயலலிதா ஆட்சிலையும் கிடைக்கல, எம்ஜிஆர் ஆட்சிலையும் கிடைக்கல, எடப்பாடி ஆட்சிலையும் கிடைக்கல. இன்றைக்கெல்லாம் வந்து குதிரை கொம்பாக இருக்குது அரசு வேலைங்கிறது. இருந்தாலும் படிக்கணும். படிச்சுட்டா மட்டும்தான் இந்த சமுதாயத்தை வந்து காப்பாற்ற முடியுங்கிற உயர்ந்த நோக்கம் இருக்கிறனால இந்த கட்சி தான் ஆட்சிக்கு வரும்.
ஓகே.